வணக்கம் வணக்கம் வணக்கம். சிக்கன் கிரேவி இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. செய்கிறது ரொம்ப சுலபந்தான். இதில் தண்ணியே ஊற்றாமல் நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோம். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சிக்கனில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடணும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், தேவைக்கு உப்பு, ஒரு அரை கிண்ணம் போல் தயிர், அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் கீராமல் போட்டிருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை உள்ளே அப்படியே சேர்த்துக்கிறேன். இது குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். பெருசாக இருந்தால் கொஞ்சம் நச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மீடியம் சைஸு ரெண்டே ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே மல்லி புதினாவையும் பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்ந்து இப்போ கைட்டே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி, தயிர் இது எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்க போகிறோம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சமாக எண்ணெயும் நம்ம சேர்த்துக்கிறோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுருவோம். முக்கால் மணி நேரம் கழித்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மண்பானையில் தான் செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த கடைசியாக லாஸ்ட்டில் இந்த வாழை இலையில நிறைய மசாலா எல்லாம் ஒட்டி இருக்கும். அது எல்லாத்தையும் வலிச்சு கடைசியில் இது கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செய்கிறது ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும். லைட்டாக இது கிளறி விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்பப்போ இதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிக்கன்லேருந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வெளியே வரும். நம்ம இதில் ஊற்றி இருக்கிற அந்த எண்ணெய் ஊற்றி ஊற வச்சுருக்கோம். வெங்காயத்தில் இருக்கிற அந்த தக்காளியில் இருக்கிற அந்த சிக்கனில் இருக்க எண்ணெய் அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சமாக அப்படியே வெளியே வரும். ஆனால் மூடி போடாமல் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா அந்த சிக்கன்ல இருந்து அந்த தண்ணி எண்ணெய் இது எல்லாமே பிரிஞ்சு வருது. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கிளறி விடணும். இப்போயே நல்லா செம வாசனையாக வருது.
இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கணும். ஆனால் இது இடையிடையிலே நம்ம வந்து திறந்து பார்த்து கொஞ்சம் கிளறி விடணும். ஏன்னா மண்பானையில் செய்கிறோம். அதுவும் தண்ணி ஊற்றாமல் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி, அந்த ஊற்றிருக்க எண்ணெய், அதில் தான் நம்ம வந்து இந்த சிக்கன் வந்து கிரேவி பண்ணுறோம். அதனால் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 15 நிமிஷம் வேகக்கூடிய டைம்னாலும் மூடி வச்சு அப்பப்போ திறந்து பார்த்து நம்ம இதை வந்து கிளறி விட்டுக்கணும். இப்போ 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. சட்டுன்னு வந்து ஒரு 15-20 நிமிஷத்துலேயே இந்த சிக்கன் கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சப்பாத்தி புரோட்டாவுக்கு சூப்பர் சைடிஷாக இருக்கும். நம்ம சாதத்துக்கும் இதை வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மண்பானையில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் கட்டி ஆயிரும். அதனால் அந்த லிக்விடாக இருக்கும் போதே அமர்த்திட்டேன் நான். இதை விட இன்னும் கொஞ்சம் நமக்கு லிக்விடாக வேணும்னா இதுக்கு முன்னாடியே கூட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கா? வாசனை அருமையாக கம கம கமான்னு இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நைட்டுக்கு தான் சப்பாத்திக்கு இதை வச்சு தொட்டு சாப்பிடுவேன். இப்போ மத்தியானத்துக்கு சுட சுட சோத்துல தான் போட்டு சாப்பிட்றேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி.